DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர்வழி மருத்துவத்தில் இன்றைக்கு பித்தப்பை கற்கள், சிறுநீரக கற்கள் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அறுவை மருத்துவம் தான் இதற்கு தீர்வா? சித்த மருத்துவத்தில் இதற்கு ஏதாவது சிகிச்சை இருக்கா அப்படிங்கிற கேள்வி உங்களிடத்தில் இருக்கும். கண்டிப்பாக நவீன மருத்துவ சிகிச்சை வேறு, நம்மளுடைய சித்த மருத்துவ சிகிச்சை வேறு. பித்தப்பை கற்களாக இருந்தாலும் சிறுநீரக கற்களாக இருந்தாலும் உணவுப் பொருட்களை கொடுத்து முழுமையாக அறுவை மருத்துவம் இல்லாமல் குணப்படுத்துகிறதா சித்த மருத்துவத்தினுடைய சிறப்பாக நம்ம சொல்ல முடியும். பித்தப்பை கற்களாக இருந்தாலும் சிறுநீரக கற்களாக இருந்தாலும் இப்போ பித்தப்பையில் அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு சித்த மருத்துவர்கள் அறுவை மருத்துவம் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சிறுநீரகத்தில் மான் கொம்பு வடிவில் பார்த்தீங்கன்னா கற்கள் இருக்கும், ஸ்டாக் ஹார்ன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எந்த மருந்தாலையும் கரைக்க முடியாது. அதற்கு ஒரே தீர்வு அறுவை மருத்துவம் தான். இப்படிப்பட்ட இந்த நோய்களுக்கு எளிய சிகிச்சைகள் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். பொதுவாக இப்போது சிறுநீரக கற்கள் அப்படின்னா சிறுபீளை நெருஞ்சிமுள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த சிறுபீளை நெருஞ்சிமுள் ரெண்டும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் போட்டு நைட்டு ஊற வச்சிடணும். காலையில் அதை என்ன பண்ணுங்க, அடுப்பில் வச்சு சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சு அதை காய்ச்சி நூறு மில்லியாக சுண்டணும். நூறு மில்லியாக சுண்டின பிறகு அதை வடிகட்டி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அதே போல் மாலையில் ஒரு வேளை, மாலையில் சாப்பிட்றதுக்கு காலையிலே நம்ம ஊற வைக்கணும். இது ஒரு வகை. அடுத்தது உங்களுக்கு நத்தைச்சூரி தெரியும். நத்தைச்சூரி விதை பார்த்திங்கன்னா எள்ளு மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும், காப்பி கொட்டை கலரில் இருக்கும். இந்த நத்தைச்சூரி விதையை வேண்டிய அளவு எடுத்து நம்ம என்ன பண்ணணும், பொன் வறுவலாக சிம்மில் வச்சு கருகாதபடி பொன் வறுவலாக வறுத்து அதை ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கணும், ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும்.
டீ காப்பிக்கு பதிலாக இதை வந்து நம்ம டீ காப்பியாக என்ன பண்ணணும், வேண்டிய அளவு எவ்வளவு காப்பி தூள் போடுறோமோ எவ்வளவு டீ தூள் போடுறோமோ அது மாதிரி வேண்டிய அளவு தண்ணியை ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சு பனங்கருப்பட்டி சேர்த்து காலையிலையும் மாலையிலையும் டீ காப்பி மாதிரி இதை தொடர்ந்து குடிக்கலாம். தொடர்ந்து குடித்தா என்ன சார், பித்தப்பை கற்களாக இருந்தாலும் கரையும், சிறுநீரகத்தில் கற்களாக இருந்தாலும் கரையும், உடல் பருமன் அதாவது ஒபிசிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, உடல் பருமனுக்கும் மிகச்சிறந்த ஒரு நன்மையை செய்யக்கூடியது. உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க, அதே போல் இரத்த கொழுப்பு ஹைப்பர் கொலஸ்ட்ரலேமியாம்பாங்க, அந்த இரத்த கொழுப்பு இருக்கிறவங்க, அதே போல் உடல் தளர்ச்சி தசை தளர்ச்சி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த நத்தைச்சூரி விதையை நம்ம டீ காப்பி மாதிரி போட்டு குடிக்கலாம். அல்லது நத்தைச்சூரி இந்த விதையை பொன் வறுவலாக வறுத்து நல்லா அரைச்சி சலிச்சு வச்சுக்கிட்டு சூரணமாக ரெண்டுலேருந்து நாலு கிராம் எடுத்து தண்ணியில் கலந்து, அதை வெந்நீரில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளை ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து சாப்பிடலாம். இந்த நத்தைச்சூரி வேர் இருக்குது பாருங்கள், இந்த வேர் சூரணத்தை தாய்ப்பால் இல்லைன்னா இந்த தாய்ப்பால் அதிகரிக்க இந்த நத்தைச்சூரி வேர் சூரணத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்படி நத்தைச்சூரி விதை நமக்கு பித்தப்பை கற்களை கரைப்பதற்கு, சிறுநீரக கற்களை கரைப்பதற்கு, உடல் பருமனை போக்குவதற்கு, இரத்த கொழுப்பு, இரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர் இருந்தாலும் குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த நத்தைச்சூரி விதைக்கு இருக்கிறது. அதே போல் சிறுபீளை, நெருஞ்சி முள் இதையெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.